வேல்ஸ் குழுமத்தின் தலைவர் மதிப்புக்குரிய டாக்டர் ஐசரி கே கணேஷ் அவர்களுக்கு என் முதன்மையான நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக doctor Preetha K Ganesh, vice president, Vels educational groups அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. நீங்கள் இல்லாவிட்டால் இந்த நிகழ்வு நடந்திருக்க சாத்தியமே இல்லை. மேலும் visual communication department HOD doctor S Valarmathi அவர்களுக்கும் எங்களுடைய குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் எனக்கும் எங்கள் மெய் சர்வதேச திரைப்பட விழா குழுவிற்கும் ஒரு சிறப்பான நாளாகும். அதற்கான காரணங்கள் பல. மேலும் மென்மேலும் சிறுக வருகை தந்துள்ள தேசிய விருதுகள் பெற்ற இயக்குநர்களான மதிப்புக்குரிய இயக்குனர் திரு பார்த்திபன் அவர்களையும் மதிப்புக்குரிய இயக்குனர் திரு வசந்தபாலன் அவர்களையும் வரவேற்று என் வணக்கத்தையும் எங்கள் அழைப்பை ஏற்று வந்தமைக்கான நன்றியினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மெய் இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் துவங்கப்பட்டு 2 ஆண்டுகள் ஆகின்றது. இத்தருணத்தில் இந்த மாபெரும் நிகழ்வினை இத்தகைய பெரும் திறமைமிக்க நபர்கள் முன்னிலையில் நடத்துவதில் அளவற்ற மகிழ்ச்சி. உண்மையான படைப்புகளை தேர்ந்தெடுப்பதே எங்களின் முதன்மையான வேலையாக இருந்தது, இனிமேலும் இருக்கும். திரைப்பட விழா போட்டிகளில் பங்கேற்க திரைப்படங்கள் மட்டுமல்லாது எங்கள் குழுவே தங்களின் முயற்சியினை கொண்டு பட்டி தொட்டி எங்கும் இருக்கும் சிறந்த படைப்புகளை கொண்டு வந்து பெரு மக்கள் கூட்டத்தின் இடையே சேர்ப்பதே எங்கள் மெய் குழுமத்தின் ஒரு இலக்கு. பல்வேறு திட்டங்களை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். அதில் ஒன்றுதான் எங்கும் இல்லாத வண்ணம் உலக நாடுகளில் இருந்து எங்களின் விழாவிற்கு அனுப்பப்பட்ட திரைப்படங்களை முறையான அனுமதி பெற்று எங்களின் இணையதளத்தில் நீங்கள் எளிதில் கண்டுகளிக்கும் வகையிலான ஒரு முயற்சியினை துவங்கியுள்ளோம்.
இன்று விருது பெறும் அனைவரும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். இது இங்கே நின்று விடாமல் இன்னும் உலக அரங்குகளை நோக்கி உங்களுடைய படைப்புகள் செல்ல வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த தருணத்தில் எங்களது சான்சலர் திரு ஐசரி கணேஷ் அவர்கள், ப்ரோ சான்சலர் ஆர்த்தி கணேஷ் அவர்கள், Vice President of Vels Education Doctor Preetha Ganesh அவர்கள், எங்களது Vice Chancellor Sriman Narayanan sir, Pro Vice Chancellor Doctor Bhaskaran sir, Registrar Doctor P Saravanan sir and எங்களுடைய அனிமேஷன் துறையின் தலைவர் திரு கலைசெல்வன் sir, then our department faculties and இந்த நிகழ்ச்சியின் கோஆர்டினேட்டர்ஸ் திரு மனோஜ் அவர்கள், டாக்டர் செந்தில்குமார் அவர்கள், எங்களது யூனிவர்சிட்டி சார்பாக இவர்கள் அனைவரையும் வரவேற்று, அவார்ட் வின்னர்ஸ் ஒரு 15 16 பேர் அவர்களையும் என் மனமார வரவேற்கிறேன். Parthiban sir, a sweet surprise to this <laughs> function. Sir, in fact, I challenged that you won't come today. <laughs> Thank you so much, sir. Just one thing I want to share about you. So Parthiban சாருடைய முதல் படம் புதிய பாதை, அது முன்னாடி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன் சார். நான் பள்ளி பருவத்தில் வந்த படம். அந்த படம் எந்த அளவு தாக்கத்தை எங்கள் ஜென்ரேஷன் கொண்டு பண்ணுச்சுன்னு நான் சார் கிட்ட சொல்லியிருக்கேன். அதாவது அந்த காலத்தில் நல்ல பையன் அப்படின்னா ஒரு கேரக்டர் இருக்கும், அதை உடைச்சு எரிஞ்சது புதிய பாதை. அது அந்த மாதிரி அது வந்து நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸா அப்படின்றது நம்ம சொல்ல தேவையில்லை. But a film has that much of a influence in the minds of people அப்படிங்கிறது வந்து, ஸோ புதிய பாதையில இருந்து சாருடைய ஒவ்வொரு படைப்பும் ஏதாவது ஒரு வகையில் வித்தியாசமாக இருக்கும். ஒத்த செருப்பு, I don't think in the world cinema we have such a single character who can do in the whole film. எப்படி சார் அது அந்த டெக்னாலஜி எல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார். அதுக்கப்புறம் இரவின் நிழல், ஆர்த்தர் வில்சன் சார் ஷேர் பண்ணும்போது எந்த அளவுக்கு அவங்க வந்து அதில் பாடுபட்டாங்க, அது மாதிரி அந்த படத்தோட பிகினிங்கில் எத்தனை டேக்ஸ் நீங்கள் போனீங்க, சச்சு அது நான் லீனியர் ஸ்டோரி டெல்லிங் வாய்ப்பே இல்லை சார் அந்த மாதிரி ஒரு படங்கள் கொடுப்பதற்கு தமிழ் சினிமாவில். டீன்ஸ், எஸ், அடுத்த படம் teens. In fact I am happy that two of my students உங்ககிட்ட அசோசியேட் பண்ணியிருக்காங்க, Pavithra and one more student. அது எனக்கு ஒரு சந்தோஷம் அதில். ஸோ உங்களை ரொம்ப எனக்கு என்ன வார்த்தை ப்ரிப்பேர் பண்ணல சார், ஏன்னா நீங்கள் வரமாட்டீங்கன்னு சொல்லிட்டு. Thank you so much sir. Vels யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் வந்ததுக்கு மிக மிக நன்றி. உங்களுடைய அந்த கலை நுணுக்கங்களையும், உங்ககிட்ட நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது, அதை வருங்கால மாணவர்கள்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணி எங்களுடைய மாணவர்களை நீங்கள் அடுத்த ஜென்ரேஷனையும் தயார் செய்யணும் அப்படின்னு நான் பணிவோடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் சார். உங்களுடைய இந்த மாதிரி விழா இல்லாமல் ஒரு பர்சனலி எங்கள் ஸ்டூடெண்ட்டோட ஒரு கிளாஸ் மாதிரியும் நீங்கள் எடுக்கணும் சார், அது என்னுடைய இது. தென் வினோத், நான் ரொம்ப உச்சத்தில் பார்த்த ஒரு, அதாவது முதல் படம் கூழாங்கல், இந்தியன் செக்ஷனில் ஆஸ்கர் வரலையும் போன ஒரு படம். அமேசிங். ஒரே ஒரு சீன் பற்றி மட்டும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நாங்கள் சின்ன வயசில் அது விளையாடி இருக்கோம். அது எப்படி மேபி எல்லா கிராமங்களிலையும் அது காமன் போல இருக்கு. அந்த ரிஃப்ளெக்ஷன் கண்ணாடியை அந்த பையன் வச்சுட்டு அவங்க அப்பாவோட முதுகுல காமிச்சிட்டே போவான். அந்த சூடு பட்டு தாங்க முடியாது. இதை நாங்கள் விளையாட்டாக செய்திருக்கோம். அது ஒரு காட்சியாக வடிவமைச்சிருப்பார். என்னன்னா அந்த பையனுக்குள்ள இருக்கிற கிரட்ஜு அவனால வெளியில சொல்ல முடியாது. அதை வந்து என்ன மாதிரி ரிஃப்ளெக்ட் பண்ணுறான் அப்படிங்கிறத வந்து ஒரு காட்சி மொழியில அதை சொல்லியிருக்கிற அந்த விதம், அந்த சீன் வந்து it's like amazing. So மேலும் மேலும் பல உயரத்திற்கு நம்ம வினோத் செல்ல வேண்டும் என்பது எனது ஆசை. வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி. Mei International Film and MD sir தங்களையும் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியை எங்கள் பல்கலைக்கழகத்தில் ஹோஸ்ட் செய்து எங்களுக்கும் இதில் ஒரு பங்கு அளித்தமைக்கு நன்றி சார், ரியலி. அண்ட் வினோத் சாருக்காக நாங்கள் ஒரு ஸ்பெஷலாக வடிவமைச்சிருக்கோம் கிஃப்ட். அது அந்த டைமில் நான் சொல்கிறேன். நன்றி.
கண்டிப்பாக இங்கே இருக்க என்னோட சீனியர் ஃபிலிம் மேக்கர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் எனக்கு டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். வசந்தபாலன் சாரோட காவிய தலைவன் பார்க்கும்போதும் சரி, வினோத் ப்ரோவோட கூழாங்கல், இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது ஃபேமஸான ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று இருக்குது, the more rooted is more global அப்படிங்கிறது. ஸோ அப்படி மோர் ரூட்டடாக போகலான்னும் போது என்னோட மண் சார்ந்த என்னோட ஊர் பக்கம் ரொம்ப ஃபேமஸாக இருக்க தெருக்கூத்து கலையை வந்து மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் இந்த படம் பண்ணதுக்கான காரணமாக இருந்தது. இந்த படம் பண்ணுறதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா, தெருக்கூத்து கலை வந்து அழிந்துட்டு வருது, அந்த கலைஞர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு வேற ஒரு கண்ணோட்டம் வந்து இங்கே வர்றது மூலமாகவும் சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸில் அப்படிலாம் இருக்கிறது, அதை தவிர்த்து வேற ஒரு விஷயங்களை காட்டணுங்கிறதுக்கான முயற்சி தான் இந்த படம்.
Thank you sir, thank you so much. Ammu Abhirami அவர்கள்கிட்ட.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி Vasanthabalan sir, Parthiban sir and Vinod sir for coming. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது ஆக்சுவலி ஜமால நான் பார்ட்டாக இருக்கிறது. படம் வந்து லைக் இப்போ எங்களை மாதிரி ஆர்டிஸ்டோட ஒரு ஃபவுண்டேஷன் வந்து கூத்து, தெருக்கூத்து இதெல்லாம் தான் இல்லையா? அவங்களுக்குலாம் ஆன ரெக்கக்னிஷன் வந்து கிடைக்குதான்னு பார்த்தா இல்லை. ஸோ அதுக்காக ஒரு ஹானர் மாதிரி தான் எங்கள் படம். And I'm really happy to be a part of such amazing creation. And Chethan sir, Pari sir, Ilaiyaraaja sir, so இந்த மாதிரி ரொம்ப பிக் பிக் நேம்ஸில் நானும் ஒரு சின்ன பார்ட்டாக இருக்கிறத நினச்சி I'm really happy.
Thank you sir. Chetan sir, உங்களை வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தராக நாங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தோம், எங்கள் அப்பா மாதிரி. இப்போல்லாம் கொஞ்சம் டெரராகவே பார்க்குற மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன காரணம் சார்? ஏதாவது பர்டிகுலர் ரீசன் வச்சுருக்கீங்களா?
நான் காரணம் இல்லை, அது வெற்றிமாறன் தான் காரணம்.
இல்லையா? ஓகே.
ஆக்சுவலாக எல்லா மாதிரி ரோல்ஸ் பண்ணணுங்கிறது தான் ஒரு நடிகனுக்கு எப்போவுமே ஒரு ட்ரீமாக இருக்கும். பட் எனக்கு என்னன்னு தெரியல, எப்போவுமே வந்து ஒரு சீரியஸ் சாஃப்டான கேரக்டர்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. வெற்றிமாறன் தான் அதை வந்து பிரேக் பண்ணார். அதுக்கப்புறம் பாரி படத்தில், ஜமா படத்தில் இந்த மாதிரி ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி டெரரான கேரக்டர் கொடுத்துருக்காரு. I hope I've lived up to his expectations. <laughs> Thank you.
நீங்கள் எப்படி வேணாலும் கூப்பிடுங்க, ஆனால் கூப்பிடுங்க. கூப்பிடுற தூரத்தில் இருக்க மாட்டேன், ஆனால் கூப்பிட்டா தூரத்தில் இருக்க மாட்டேன். நான் பக்கத்தில் இருப்பேன், நீங்கள் வெக்கத்தில் இருப்பீங்க. உங்கள் புருஷன் துக்கத்தில் இருப்பார். Is it okay? அதான் ஒரிஜினல் டைலாகு. அப்புறம் பசங்க படங்கிறதுக்காக நான் கட் பண்ணிட்டேன். நம்ம பசங்க படம்னா நம்ம வச்சுக்கலாம், குட்டி பசங்க படங்கிறதுனால அதை கட் பண்ணிட்டேன். மெய்யாலுமே சொல்கிறேன், நான் மெய் மறந்து சந்தோஷமாக இருக்கிறது வந்து சினிமாவில் மட்டும்தான், எனக்கு வேற எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட எனக்கு இந்த மெய் இன்டர்நேஷனல் மூலமாக இந்த விருது வழங்குறது விழாவில் கலந்துக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நான் அடிக்கடி சொல்கிறேன், இந்த விருதுங்கிறது வந்து முத்தம் கொடுக்குற மாதிரி, கொடுக்குறவங்களுக்கு சந்தோஷம், வாங்கிக்கிறவங்களுக்கு சந்தோஷம். அந்த மாதிரி இந்த தடவை எனக்கு வந்து கொடுக்குற சந்தோஷமா இருக்கு. நிறைய பேர் வாங்கினவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எனக்கு முன்னாடி இருக்கிற விங்கிறது வந்து நிறைய விஷயத்த சொல்லும். அது ஒன்று வேல்ஸ் யூனிவர்சிட்டி, இன்னொன்று வந்து விக்டரி, இன்னொன்று வந்து விருது. நம்ம இந்த உலகத்தை விட்டு விடைபெற வரைக்கும் விடாமுயற்சி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படிப்பட்ட விடாமுயற்சி தான் என்னுடைய இந்த டீம்ஸ் கூட. விருது பெற்ற எல்லாருக்கும் அது வந்து வி வந்து வசந்த பாலனை குறிக்கும், வினோத குறிக்கும். அந்த மாதிரி விருது பெற்றவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். சமீபத்தில் என்னோட மிகப்பெரிய சந்தோஷம் வந்து என்னன்னா, இந்த டீன்ஸு அவங்க பர்ஃபார்ம் பண்ணும்போது பார்த்தீங்களா, எல்லாரும் வந்து ஒரு பேயை வச்சு படம் பண்ணியிருப்பாங்க. நான் 13 பேயை வச்சு படம் பண்ணியிருக்கேன். ஒன்று ஒன்று அப்படியே ராட்சசி, பேய், ராட்சசன் எல்லாம் அப்படியே ஒரு டேலண்டோட அப்படியே ஒரு பொக்கிஷம் மாதிரி. நீங்கள் அதில் பர்ஃபார்ம் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு. நீங்கள்லாம் வழக்கமாக என்ன பண்ணுவீங்கன்னா, பெரிய பெரிய ஸ்டார்ஸ் நடித்த படத்தை பார்க்கறதுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பீங்க. ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, பெரிய பெரிய ஸ்டார்ஸை உருவாக்குற ஒரு படத்தை நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் நான் இந்த டீன்ஸ் படத்தை பண்ணியிருக்கேன்.
உண்மையிலேயே கொஞ்ச காலம் கழித்து நீங்கள் பார்க்கும்போது நிச்சயமாக இவங்க எல்லாரும் மிகப்பெரிய ஸ்டார்ஸாக இருப்பாங்க. அதில் வந்து எனக்கு ரொம்ப பெருமையும் சந்தோஷமும். அதை முன்கூட்டி நான் கண்டுபிடிக்கிறேன் இல்லைங்களா, இவங்கெல்லாம் பெரிய ஸ்டாராக வருவாங்கன்னு கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் என்னுடைய பெருமையை தவிர மீதியெல்லாம் இந்த பெருமை வந்து உங்களை தான் சேரும். நீங்கள் ஆல்ரெடி நல்லா ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க, அதனால் போய் உட்காருங்க. ஒரு சில வார்த்தை பேசிட்டேன். கொஞ்சம் பேராவது டீன்ஸ் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த டீன்ஸ் பார்த்ததுலேருந்து யாராவது சும்மா பேச ஆரம்பிச்சிங்கன்னா நம்ம கொஞ்சம் சகஜமாக நம்ம ஷேர் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்புறம் கூழாங்கல் அதோட பெருமை ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அதே மாதிரி கிடா, அதே மாதிரி ஜமா வந்து தேட்டரில் பெரிதா ஜமாய்க்க என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான சின்ன சின்ன முயற்சி தான் சினிமாவை வாழ வைக்கிறதே தவிர பெரிய பெரிய படங்கள்ங்கிறது நம்ம அவசியமாக இண்டஸ்ட்ரிக்கு தேவையான ஒரு விஷயம். அப்போதான் வந்து திரையரங்குகள் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். அதன் மூலமாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஹாப்பியாக இருக்க முடியும். பட் சினிமாவை வாழ வைக்கிறது கூழாங்கல் மாதிரி, ஜமா மாதிரி, போனால் போதும் டீன்ஸ் மாதிரி சின்ன சின்ன படங்கள் தான். ஸோ யாராவது தப்பி தவறி போய் இந்த டீன்ஸ் படத்தை பார்த்துருக்கீங்களா? அவங்க கிட்ட மைக்கை கொடுங்க.
ஹலோ சார், இங்கே ரைட்டில்
சொல்லுங்க.
உங்கள் கூட பேசுறது ரொம்ப சந்தோஷம். டீன்ஸ் படம் ஃபர்ஸ்ட் டேவே போய் பார்த்தேன். ஒரு என்ன சொல்கிறது, உங்களோட இன்டர்வியூஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் ஒரு ஆர்வம். அண்ட் டீசர் ட்ரைலர்லாம் பார்க்கும்போது வாவ், சம்வாட் அவர் படம் அப்படின்னும் போது சம்வாட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த படத்தில் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியோட போய் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்து முடித்தேன். லைக் என்னவோ சொல்ல போகிறாங்க அப்படின்ற ஒரு ஆர்வம். செகண்ட் ஹாஃப் பார்த்து முடித்தேன். இந்த படம் கண்டிப்பாக இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் எடுத்துருக்க வேண்டிய படமே அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு ரொம்ப அதிகமாக இருந்தது. லைக் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் அதிகமாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருந்து நீங்கள் செகண்ட் ஹாஃபில் சொன்ன கருத்துக்கள் இது எதையுமே நான் இங்கே சொல்லி ஸ்பாய்லர் ஆக்க விரும்பலை. அவங்க எல்லாரும் தேட்டரில் போய் என்ஜாய் பண்ணிட்டு இந்த படத்தை. பட் செகண்ட் ஹாஃப் பார்த்த எனக்கு அப்படி ஒரு மெய் சிலிர்த்து போயிட்டு அவங்களோட ஐடியாவை பார்த்து இப்படியும் பார்த்திபன் சார் யோசிப்பாரா அப்படின்றது அந்த இடத்துல தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ரொம்ப சந்தோஷம் சார் இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்ததுக்கு. அண்ட் ஆல்சோ இன்னும் நிறைய புது புது முயற்சிகள் நீங்கள் எடுக்கணும் அப்படின்றது எடுப்பீங்க, ஆப்வியஸ்லி எடுக்காமல் இருக்க மாட்டீங்க. ஸோ அதுக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன். ஒரே ஒரு வருத்தம், நிறைய ப்ரொடக்ஷன் இருக்காங்க, ஒரு பெரிய ப்ரொடக்ஷனுங்கெல்லாம் இந்த மாதிரி கதையை ஏன் சூஸ் பண்ண மாட்டுறாங்கன்ற ஒரு பெரிய வருத்தம் இருக்குது. ஸோ இதே மாதிரி நிறைய படங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். டீன்ஸில் டவுட்ஸ் எதுவும் இல்லை, ஏன்னா கேட்டால் இங்கே தெரிஞ்சுன்ற ஒரு இது. பட் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லணுன்றது மட்டும் என்னோட ஆசையாக இருந்தது சார். ரொம்ப நன்றி இந்த மாதிரி படங்கள் கொடுத்ததுக்கு. இரவு நிழலாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி இருந்த ஒத்த செருப்பாக இருக்கட்டும், லைக் நாங்கள் படம் பண்ணணும்னு நினைக்கும் போது வாவ் இதெல்லாம் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு இதுவாக இருக்குது சார். Thank you.
ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களுக்கெல்லாம் இந்த படம் அல்லது என்னுடைய படங்கள் வந்து இன்ஸ்பிரேஷனாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுதான் நான் வந்து எதிர்பார்க்கறதே. ஏதோ சினிமாவில் வந்தோம், சம்பாதிச்சோம், காரு பங்களாலாம் வாங்கினோம், போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கடைசி வரைக்கும் அப்புறம் இந்த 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 ப்ரொஃபஷனை வந்து லவ் பண்ணுறது இருக்குல்ல, அந்த சினிமாவை லவ் பண்ணுறதுங்கிறது, லவ்ங்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ லவ் வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த அதர் சைடு வந்து நம்ம மேலே லவ் வைக்க மாட்டாங்க. சினிமாவும் அப்படிதான், பல நேரத்தில் என்னை கைவிட்டுரும். ஆனால் நான் விட மாட்டேன். நான் வந்து தொடர்ந்து அதை லவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் என்னுடைய வேலை. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் செகண்ட் ஹாஃபுக்கும் இருக்கிற ஜானர் ஷிஃப்ட் வந்து அநேகமான டைரக்டர்ஸ் படங்களில் வந்து அவ்வளோ பெரிய ஜானர் ஷிஃப்ட் இருக்காது. எனக்கு எப்பவுமே என்ன கேள்வி இருக்குன்னா, ஏன் ஒய் not, ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு கேள்வி இருக்கும். அதுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்க வரவேற்பு, முதல் நாள் கிடைக்காத வரவேற்பு அடுத்தடுத்த நாளில் கிடைச்சிருக்கிறது தான் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். முதல்ல நம்ம 100 திரையரங்குல மட்டும்தான் நம்ம கிடைச்சது. இன்னைக்கு அந்த படம் வந்து 199 திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கு. இந்த வெற்றிகரமாக நான் சொல்றது வந்து கம்பேரிசனே கிடையாது. இந்த படம் வந்து எத்தனை கோடி, எத்தனை நூறு கோடியோட கிளப்ல வருமா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒரு முயற்சி பண்ணேன். அந்த முயற்சியை வந்து வெற்றிகரமாக இன்னைக்கெல்லாம் படத்தை ரிலீஸ் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். அப்படி ரிலீஸ் பண்ணும்போது யாரோட ரிலீஸ் பண்றேன்னா, மிகப்பெரிய ஒரு என்னுடைய கமல் சாருங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஒரு ஆதர்சம். சினிமானா எனக்கு கமல் சார், சினிமானா 3 எழுத்து, கமல் சார்னா 3 எழுத்து. அந்த மாதிரி சங்கர் சார்கிட்ட தான் முதல் முதல்ல நம்ம வந்து பிரம்மாண்டத்தையே கற்றுக்கிட்டோம். தமிழ் சினிமாவில் பிரம்மாண்டத்தை முதல் முதல்ல கொண்டு வந்து சங்கர் சார் தான். லைக்கா மாதிரி ப்ரொடக்ஷன்ஸ்னால மட்டும்தான் இந்த மாதிரி பெரிய படங்களை பண்ண முடியும். அப்படிப்பட்டவங்களை நான் ரொம்ப கௌரவமாக, மரியாதையாக, ரொம்ப பெரிய மரியாதை எனக்கு அவங்க மேலே. But when it comes to சினிமான்னு வரும்போது அல்லது போட்டின்னு வரும்போது, அவங்க வந்து கிரிக்கெட் ஆடுறாங்கன்னா நான் கில்லி தாண்டா ஆடுறேன். அந்த சைடில் ஏதோ ஒரு சின்ன தேட்டர், ஒரு 100 தேட்டரை எடுத்துக்கிட்டு நான் வேற ஒரு போட்டிக்குள்ளே வரேன், அவ்வளோதான். இதில் எந்த விதமான கம்பேரிசனும் கிடையாது. பத்திரிகைகள் எழுதும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அதை பற்றி எழுதணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். இன்னைக்கு காலையில் கூட நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க, அந்த பதில் நான் சொல்றதுல பாதியை மட்டுமே எடுத்து போடுறதுனால பாதிப்பு வந்து எனக்கு தான் வருது. உதாரணத்துக்கு என்கிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்கப்பட்டப்போ, நீங்கள் வந்து இந்தியன் 2 பார்த்தீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் டேயே என்னுடைய டீம்ஸ் படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு வந்திருந்தது, ரிசல்ட் வந்ததுன்னா டெஃபினட்டாக அந்த சந்தோஷத்தில் அன்னைக்கு ஈவினிங் வந்து நான் வந்து இது இந்தியன் 2வை தான் பார்த்துருப்பேன். என் படத்துக்கான ரிசல்ட் சரியாக இல்லாதனால நான் தேட்டர் தேட்டராக ஓடிட்டு இருக்கேன், அதனால நான் வந்து இந்தியன் 2 பார்க்க முடியல. இதுதான் நான் சொன்ன பதில். பட் அவங்க போட்டிருந்தது என்ன போட்டிருந்தாங்கன்னா, இந்தியன் 2க்கு வந்து ஃபர்ஸ்ட் டே ரிசல்ட் சரியில்லாதனால நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி அவங்க எடுத்து போட்டாங்க. போட்டால் அதுக்கு கீழே வந்து இந்த ட்விட்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகமே இருக்காது சில மனிதர்கள்.
கெட்ட கெட்ட வார்த்தை, இவ்வளோ கெட்ட வார்த்தை இருக்குன்னு நமக்கு தெரியாது, அவ்வளோ கெட்ட வார்த்தை நமக்கு திட்டுவாங்க. இதெல்லாம் நம்ம கடந்துட்டோம் போல இருக்குன்னு நினைச்சா நிச்சயமா ராத்திரி ஆல்ரெடி எனக்கு தூக்கம் கிடையாது படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு. இந்த மாதிரி உறுத்தல்கள் வந்து நமக்கு இருக்கும். நம்ம எப்படா போய் கமல் சாரை போய் தப்பா சொல்லுவோம், இல்லை அந்த படத்தை பத்தி எப்ப தப்பா சொல்லுவோம். நான் வந்து அரண்மனையிலிருந்து, கருடன்ல இருந்து, மகாராஜால இருந்து எல்லா படங்களும் ஓட ஓட ரொம்ப சந்தோஷப்படுறவன் நான். இப்போ நான் அந்த ஜமாவுடைய ட்ரைலர் பார்க்கும்போது அதை ஜமாய்க்கணும்னு சொல்றது வெறும் அந்த வார்த்தை ஜாலத்துக்காக மட்டுமே கிடையாது. டெஃபினட்டாக இந்த மாதிரி படங்கள் ஓட ஓட தான் நம்ம டெஃபினட்டாக சினிமா வந்து வேற ஒரு தளத்துக்கு நகர முடியுங்கிறது என்னுடைய உண்மையான நம்பிக்கை. நான் முதலே சொன்ன மாதிரி அந்த முத்தம் கொடுக்குற வேலை இப்போதான் இருக்கு. நான் சொல்றது முத்தம்ங்கிறது வந்து கொடுக்கும்போதும் கொடுக்குறவங்க வாங்குறவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அந்த மாதிரி இந்த தடவை எனக்கு கொடுக்குற வேலை. நான் சில நேரத்தில் இந்த மாதிரி பப்பரப்பான்னு பேசும்போது அது ரொம்ப ரசிக்கும்படியா இருக்குங்கிறதுக்காக பேசுறதை தவிர அதுக்கு ஒரு பயங்கர உள்ளர்த்தம்லாம் ஒண்ணுமே கிடையாது. உளப்பூர்வமான வாழ்த்துக்களோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த விழாவில் thank you so much Parthiban sir, உங்கள் கையால் வாங்கினது ரொம்ப சந்தோஷம். வசந்தபாலன் சார், வினோத் சார், எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு வந்து இந்த அவார்ட் கிடச்சது. ஏன்னா Kannagi, thanks to my director Yashwanth Kishore, this movie is very close to my heart. அதுவும் இந்த கலைன்ற கதாபாத்திரம் வந்து எல்லா பெண்களோட வாழ்க்கையிலையும் இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ அந்த கலைக்கு இந்த விருது கிடச்சது நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. அண்ட் இன்னைக்கு இன்னும் ஒரு ஸ்பெஷல் டே கூட. ஆக்சுவலி ரெண்டு ஸ்பெஷல் திங்ஸ். எங்களோட அப்கமிங் படம் ஜம்மாவோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நாங்கள்லாம் இப்போ நெக்ஸ்ட் அங்கே தான் போகிறோம். ஸோ வாழ்த்துக்கள் பாரி, வாழ்த்துக்கள் சேத்தன் சார். எங்கள் என்டையர் டீமுக்கும் நான் பெஸ்ட் விஷஸ் சொல்லிக்கிறேன். அண்ட் என்னோட மலையாளம் டெபியூ இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு ஹாட் ஸ்டாரில், நாகேந்திரன் ஹனிமூன். ஸோ அதுவும் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. ஸோ இத்தனை அமேசிங்கான திங்ஸ் நடந்திருக்கு. Thank you so much to Mei International Film Festival and Vels University for giving me this amazing opportunity. Thank you.
Mei international awards ரொம்ப வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வேல்ஸ் இன்டர்நேஷ்னல் காலேஜோட நல்லா சேர்ந்து இணைந்து சூப்பராக பண்ணுறீங்க. ரொம்ப சந்தோஷம் சார். இந்த சித்தா படத்துக்கான சிறந்த வில்லனுக்கான விருது எனக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார். இது அதுவும் இந்த பார்த்திபன் சார் கையால் நான் வாங்கினது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி சார். ரொம்ப எக்ஸாம் கண்ணு எனக்கு ஒரு மாதிரி கலங்குது சார், எனக்கு முடியல ரொம்ப. வசந்தபாலன் சார்லாம் வந்திருக்காரு, ரொம்ப எனக்கு சந்தோஷம். பாக்கியம் சங்கர் சாரு, வெங்கட் சாரு, கிருமி படங்களும் ஒர்க் பண்ண நிறைய கிடா, இந்த மாதிரி எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. கூழாங்கல் சார் எல்லாம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாம். ஸோ மேடம் அம்மு ரொம்ப நன்றி. ஸோ இந்த படம் வந்து வாய்ப்பு வந்து எனக்கு SU Arunkumar sir madam director. So Itaki entertainment Siddharth sir வந்து தயாரிப்பாளரும் ஹீரோவும் இருந்து எனக்கு ஒரு மிக சிறந்த கதாபாத்திரத்தை செலக்ட் பண்ணி கொடுத்தாரு. டைரக்டர் சொல்லும்போது, தர்ஷன் உங்கள் உருவம், உங்கள் வாக்கு, உங்கள் ஃபேஸ் பார்க்கும்போது எனக்கு அந்த கேரக்டர் கரெக்டாக ஷூட் ஆகும், நீங்கள் தேவைப்படுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை நான் வந்து என்ன சார் இப்படி கேட்குறாரு, ஒரு காமெடியில் எதுனா இருக்கும் போல் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு குழந்தை இந்த மாதிரி பண்ணோன்னே ஒரு மாதிரி பக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. ஐயோ என்னடா இது காமெடி இந்த மாதிரி இப்போ தான் வந்துட்டுருக்கோம் கொஞ்சம் கொஞ்சமாக, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் வருது, ஒரு டைரக்டர் இப்படி எதிர்பார்க்குறாரு ஒரு ஃபீலோட, நம்மளை அந்த மாதிரி பார்க்க மாட்டாங்க. ஒரு டைரக்டர்ஸ் வந்து நம்மளை பார்க்குறது வந்து பெரிய விஷயம். ஸோ கேட்குறேன், நம்ம தைரியமாக பண்ணுவோம் இந்த கேரக்டரை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். தர்ஷன் இது வக்கரமாகவோ அந்த மாதிரிலாம் இருக்காது, நல்லா ஒரு இயல்பாக இருக்கும், நம்ம அழகாக பண்ணுவோம் நல்லா. அதே மாதிரி மேடம் டைரக்டர் சொன்ன மாதிரி அழகாக என்னை பண்ணி கொடுத்தாரு. எந்த ஒரு வக்கரமும் இல்லாமல் அந்த குழந்தை லைட்டாக டச் கூட பண்ணாமல் சூப்பராக அருமையாக பண்ணிட்டாரு. ஸோ இந்த தருணத்தில் எஸ்யூ அருண்குமார் சாருக்கும் டைரக்டருக்கும் சித்தார்த் சாருக்கும் நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன் மேடம். எல்லாருக்கும் நான் நன்றி. இப்படி தான் என்னோடய வாய்ப்பு கிடைச்சிது மேடம். அது சொன்னேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ண எல்லாருக்குமே நன்றி. இந்த விருது கொடுத்ததுக்கு நன்றி. கூழாங்கல் எடுத்து ஒரு 2019 எடுத்த படம் 2024 அதுக்கு ஒரு அவார்டு கிடைக்குதுன்னா அது பெரிய திருப்தி தானே. இப்போ இவ்வளோ வருஷம் வந்து அந்த படத்தை பற்றின டாக் இருக்கிறது, அந்த படத்தை பற்றின தாக்கம் இருக்கிறது, அந்த படத்தை பற்றி மெயினாக இங்கேருந்து கொண்டு போனதில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் பர்டிகுலர் வசந்தபாலன் சார், அவர் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு அவர் எழுதின முகநூல் பதிவு இன்னும் என்னோடய மொபைலில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. பார்த்திபன் சாரு, ராமண்ணன், வெற்றிமாறன் சாரு, எல்லாரும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தோட நீச்சியில் இதுவும் நடக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Thank you, thank you so much sir. கூழாங்கல் சம்மந்தமாக ஏதாவது சார் கிட்ட வந்து கேட்கணும் அப்படின்னு யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கேட்கலாம். எனிஒன்? நிறைய சந்தேகங்கள் இருக்குது சார். எங்களுக்கும் உங்களை மாதிரி வந்து மேடை ஏறி பேசுறதுனா எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சம் கூச்சம், அதனால கேட்கல. Thank you sir.
Thank you. அந்த டீம்ஸ் ரொம்ப நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்திபன் சார்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான், எப்படி தான் இவ்வளோ நாள் சஸ்டெயின் பண்ணுறாரு, வசந்தபாலன் சார்கிட்டையும் உட்காந்து நம்ம எப்படினே சஸ்டெயின் பண்ணுறோன்னு ரொம்ப பெரிய விஷயம் ஆக்சுவலாக. கொட்டுக்காளின்னு இப்போ ரெண்டாவது படம் வருது, நெக்ஸ்ட் ஆகஸ்ட்டில் ரிலீஸு. அந்த படத்தையும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இருக்க டயத்தில் உங்களை நிதானப்படுத்தணும், உங்களை உங்களுக்கான நேரத்தை சரியாக பயன்படுத்தி ஒரு படம் எடுக்கணும்னு நினச்சி நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்திபன் சார், வசந்தபாலன் சார் எல்லாரும் அதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான படங்களை தொடர்ந்து சீக்கிரம் வந்து நீங்கள் தேட்டருக்கு வந்து பார்க்கும்போது நாங்களும் இங்கே சர்வே ஆகலாம், நாங்களும் இங்கே படம் தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கலாம். நன்றி.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் பார்த்துருப்பீங்க, கல்லூரியிலேருந்து நான் பார்த்துருப்பீங்க. டார்லிங், பாபநாசம் எல்லாமே பண்ணேன். இப்போ ரணம் எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். 2008இல் ஒரு 2008லேருந்து சினிமாவில் இருக்கேன். சங்கர் சார் ப்ரொடக்ஷனில் தான் நான் அறிமுகமானேன் கல்லூரியில். ஸோ 2008லேருந்து இப்போது 2024இல் சங்கர் சார் டைரக்ஷனில் இந்தியன் 2வில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவெஞ்சர்ஸ் மணின்னு ஒரு கேரக்டர்.
அனைவருக்கும் வணக்கம். எப்பயுமே மீட்டிங் முடிகிறப்ப 2 மணி ஆயிரும். அப்போ தான் நம்மளை பேச கூப்பிடுவாங்கிற மாதிரி எல்லாரும் லஞ்சுக்கு கிளம்பிட்டாங்க. அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு வந்து மெய் இன்டர்நேஷ்னல் வந்து தமிழில் சிறந்து இருக்கிற கலைஞர்களுக்கு வந்து விருது கொடுக்குறாங்க. அதுவே ரொம்ப பெரிய விஷயம், மகிழ்ச்சி. ஸோ அதுக்காக தான் நான் வந்தேன். நிறைய நல்ல படங்கள் கூழாங்கல்ல இருந்து எடுத்துக்கிட்டால் நிறைய டெக்னீஷியன், ப்ளூ ஸ்டார்லேருந்து பாக்கியம் சங்கர்லேருந்து சொல்லிட்டே போகலாம். ஸோ ப்ளூ ஸ்டாரோடைய சினிமாட்டோகிராஃப் ரொம்ப பிடிக்கும், பாக்கியம் சங்கருடைய பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கலாம். ரொம்ப நான் நேசித்த யாத்திசை ப்ரொடக்ஷன் டிசைனர் இப்படின்னு நான் போன வருஷம் என்னெல்லாம் நல்லா இருக்குது, நியூவாக இருக்குது அப்படின்னு நான் ஃபீல் பண்ணணும், அதுக்கெலாம் வந்து மெய் இன்டர்நேஷ்னல் விருது கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். விருது பெற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த விருதுங்கிறது எப்படி சொல்லலாம்னா வந்து அது உங்களுக்கு ஒரு ஃபியூவல் மாதிரி. அதுதான் உங்கள் மொத்த லைஃப் ஜேர்னிக்கும் அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு படத்துக்கு விருது கிடைக்கும், ஒரு படத்துக்கு விருது கிடைக்காது. அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது. ஆனால் இந்த விருது தான் உங்களுக்கு ஒரு ஃபியூவல், லைஃப்பில் ஒரு பெரிய அங்கீகாரம். ஸோ அது உங்களை ஓட வச்சுக்கிட்டே இருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா எனக்கு வெயில் படத்தில் வந்து ஒரு 26 விருதுகள் கிடச்சி, நேஷ்னல் அவார்ட், ஸ்டேட் அவார்ட் அப்படின்னு. இந்த 26 விருதுகள் தான் தொடர்ந்து நான் ஓடிக்கிட்டே இருக்கிறதுக்கான மெயின் ஃபியூவலாக அது மாறுது.
ஸோ இன்னமும் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டே இருக்கிற, அடுத்தடுத்த படங்கள் பண்ணுற ஒரு மொமெண்டத்தை நோக்கி நகர்ற ஒரு முக்கியமான விஷயமா அது மாறுது. ஸோ விருது பெற்ற அனைத்து கலைஞர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இதை நடத்துகிற மெய் இன்டர்நேஷ்னல் அவர்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.